அங்கே ராதிகா வீட்டுக்கு வந்த பாக்யா ராதிகா கிட்ட பேசுகிறாங்க. ராதிகா, உங்களை மறக்கிறது அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே அவர் ரொம்ப அஃபெக்ஷனோடு இருப்பார் போல், அதனால தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கார். இப்போ கூட பாருங்கள், நீங்கள் திருப்பி அனுப்புனதுக்கப்புறம் அங்கே பாருக்கு போய் குடிச்சிட்டு நைட் லேட்டாக வந்தார். அதுக்கப்புறம் அவர் அழுக, அத்தை அழுகன்னு மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் அழுதுகிட்டே இருந்தாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல ராதிகா. இப்படியே நீங்கள் அங்கே அவரை விட்டுட்டு வந்துட்டீங்க. நான் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு எனக்கு குழப்பமாக இருக்குது. ஆனால் நீங்கள் இன்னொரு தடவை உங்களோட முடிவை மறுபடியும் யோசிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது கமலா சொல்கிறாங்க, பாக்யா நீ சொல்கிறது சரிதாம்மா. நானும் நேற்று ஃபுல்லாக இவ்வளோ நினச்சி நினச்சி கவலைப்பட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்க கூட இல்லை அப்படின்னு கமலா சொல்கிறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அம்மா நான் அதுக்காகத்தான் ராதிகா கிட்ட நல்லா பேசி ஒரு முடிவு உறுதியாக எடுத்தாதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்கிறாங்க. அப்போ ராதிகா சொல்கிறாங்க, பாக்யா என்ன பாக்யா சொல்கிறீங்க? நான் தான் என் முடிவை அன்னைக்கு உங்கள் வீட்டை விட்டுட்டு வெளியில் வரும் பொழுதே சொல்லிட்டு வந்துட்டேனே, திரும்பவும் இதில் முடிவு எடுக்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது பாக்யா சொல்கிறாங்க, இல்லை ராதிகா, இது உங்களோட தனிப்பட்ட முடிவு. அதில் நீங்கள் கோபி கூட நல்லா மனம் விட்டு பேசி அவர் எந்த நிலைமையில இருக்காரு அப்படின்னு ரெண்டு பேருமே கலந்து ஒட்டுக்கா பேசி ஒரு முடிவெடுங்க. இப்படி நீங்கள் பாட்டுக்கு எடுத்தோம் கவுத்தானே இப்படி முடிவெடுத்தீங்கன்னா அவர் மனசில் இன்னும் நீங்கள் இருக்கீங்க. மயூரி நீ சொல்லுடா, உனக்கு உங்கள் டேடி வேணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க பாக்யா. எனக்கு டேடி கண்டிப்பாக வேணும் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ராதிகா திரும்பி மயூரியை பார்க்குறாங்க. மயூமா, அம்மா நேற்று ஃபுல்லாக உனக்கு என்ன சொன்னேன்? இனிமேல் அம்மா மட்டும்தான் உனக்கு, எதுவாக இருந்தாலும் நல்லது கெட்டது எல்லாம் அம்மா கிட்ட நல்லா க்ளோஸாக நீ பழகிக்கலாம், என்ன வேணாலும் அம்மாட்ட கேட்கலாம். அதனால் உங்கள் டேடியை நீ மறந்துடு, கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்ல, அப்புறம் மறுபடியும் ஏம்மா இப்போ டேடி வேணும்னு சொல்கிற அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, ராதிகா குழந்தைய திட்டாதீங்க, அவங்க பாவம் பொய் பேச தெரியாது, உண்மையை தான் பேசுகிறாங்க, அவங்களுக்கு அவங்க டேடி வேணும்னு இருக்கும், ஏம்மா மயூரி அப்படின்னு கேட்ட உடனே மயூரி உறுதியாக சொல்லி தலையாட்டுறாங்க. ஆமாம் ஆண்டி, எனக்கு எங்கள் டேடி கூட இருக்கணும்னு தான் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே கமலா ராதிகாவை திட்டுறாங்க. பாரு ராதிகா, மயூரி மனசில் இன்னும் மாப்பிள்ளை தான் டேடின்னு பதிஞ்சிருக்கு, நீ பாட்டுக்கு இப்படி ஒரு முடிவை எடுத்துகிட்டு வந்து அந்த புள்ள மனசில் பாவம் சின்ன பொண்ணுல, அவளோட மனசையும் கொஞ்சம் ஒரு மதிப்பு கொடுத்து நடத்து அப்படின்னு சொல்லிட்டு கமலா சொல்கிறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, ஆமாம் ராதிகா, அம்மா சொல்கிறதும் சரிதான், நீங்கள் எடுத்திருக்கிற அவசர முடிவு ரொம்ப தப்பானதாக தான் எனக்கு தோணுது. அங்கே கூட பாருங்க, அத்தை கோபியோட மனசை மாத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஆனாலும் அவர் மனசுல நீங்க தான் இருக்கீங்க ராதிகா, அதனால கொஞ்சமாவது அவருக்காக இறங்கி வாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா பேசுறாங்க. ஏன் பாக்யா, உங்களுக்கு கோபி துரோகம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் மறுபடியும் நீங்க அவரை ஏத்துக்க சொன்னா ஏத்துக்குவீங்களா? அதே நிலைமையில தான் இப்ப நான் இருக்கேன். அவர் மனசுல மறுபடியும் அவங்க அம்மா பிள்ளைங்க குடும்பம்னு அங்க அங்க இழுக்கிற மனசு இங்க திரும்ப வர்றதுக்கு கண்டிப்பா ஒத்துக்காது. இங்க வந்தாலும் பாக்யா பாக்யான்னு உங்க புராணம் தான் பாடுறாரு பாக்யா.
அப்போ என் மனசு என்ன கஷ்டப்படும்? இப்போ எடுத்துக்கங்க, நான் என்னோட முன்னாள் கணவரை கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சுட்டு கோபியையும் இங்கே இருக்க சொன்னால் அவர் இருப்பாரா பாக்யா, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ராதிகா.
கோபி
உடனே பாக்யா சொல்கிறாங்க, ராதிகா எனக்கும் நீங்கள் சொல்கிறது எல்லாம் புரியுது, இருந்தாலும் நம்ம லைஃப்னு வரும் பொழுது சில விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணித்தான் ஆகணும்.
அதனால்
நீங்கள் எடுத்துக்கிற முடிவு கொஞ்சம் இறங்கி வந்து கோபியை மறுபடியும் சேர்த்திட்டு ஒன்றா வாழ்ந்தீங்கன்னா பரவாயில்லன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்ன உடனே ராதிகா சொல்கிறாங்க, சரி பாக்யா, நீங்கள் சொல்கிறபடிக்கே நானும் வர்றேன். அவரை மறுபடியும் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்து வைக்கிறேன்னு வைங்க. அங்கே உங்கள் வீட்டில் இருக்காங்களே உங்கள் மாமியார் ஈஸ்வரி, அவங்க பொண்ணு இனியா, எல்லாருமே அவங்க டேடியை மறந்துட்டு இங்கே வராமல் இருப்பாங்களா, பார்க்காம இருப்பாங்களா? அப்படி வந்து பார்த்துட்டு போனதுக்கப்புறம் அவர் மனசு ஃபுல்லாக அங்கே அம்மா வேணும், பா பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே இருக்கிறத பற்றியே நினச்சிட்டே இருப்பார். இங்கே இருந்தாலும் அவரோட பிரச்சனை என்னன்னு நீங்கள் புரிஞ்சுட்டே மறுபடியும் அவரை என் கூட சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறது எவ்வளோ ஒரு தப்பான விஷயம் பாக்யா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ராதிகா. உடனே பாக்யா சொல்கிறாங்க, எனக்கு புரியுது ராதிகா, அவருக்கு அங்கேயும் அவங்க அம்மா பிள்ளைங்கன்னு எல்லாத்தோட பாசமும் தேவைப்படுது. கூடவே அவரோட மனசில் மனைவியா பொண்ணா மயூரியும் நல்லா பதிஞ்சிட்டா, அதனால் உங்கள் ரெண்டு பேர்த்தோட பாசமும் தேவைப்படுது. ரெண்டு பக்கமும் அவர் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காரு. அதனால் இப்போதைய சூழ்நிலைக்கு அவரோட ஹெல்த் கண்டிஷனும் மோசமாக இருக்குது. அதையும் நீங்கள் யோசிச்சு தானே ஒரு முடிவு எடுக்கணும் ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா. உடனே ராதிகா சொல்கிறாங்க, ஆ சரி பாக்யா, நீங்கள் சொல்கிறபடிக்கே அவர் ஹெல்த் கண்டிஷனுக்காக வேணும்னா நான் ஆறு மாதம் இருக்கலாம், ஒரு வருஷம் இருக்கலாம் அங்கே உங்கள் கூட. அதுக்கப்புறமும் நாம் ஒன்றாவே இருக்கணும்னு தான் கோபி கண்டிப்பாக எதிர்பார்ப்பார். ஏன்னா அவர் ஒரு சுயநலவாதிங்கிறத நம்ம ரெண்டு பேருமே இத்தனை நாளில் தெரிஞ்சிட்டோம். அவரோட காரியத்துக்காக யாரை வேணாலும் காலை பிடிப்பார், அப்புறம் தேவையில்லைங்கும் பொழுது காலை வாரி விடுற டைப்பும் கூட. அதனால் நம்ம ஆறு மாதம் ஒரு வருஷம் நம்ம எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அங்கே அவரோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிறதுக்காக அங்கே இருந்தோனாலும் உங்கள் வீட்டில் இருக்கிறோன்னு வைங்க நானும் மயூரியும். அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் திரும்பி இதே பிரச்சனைக்கு தான் வந்து நிற்பார். அங்கே போகிறதா இங்கே போகிறதான்னு எந்த முடிவுமே எடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ராதிகா.
உடனே
பாக்யா சொல்கிறாங்க, ராதிகா நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அதுக்கு நீங்கள் ஒத்து வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ராதிகா சொல்கிறாங்க, எந்த முடிவாக இருந்தாலும் பரவாயில்ல பாக்யா, அது உங்களோட விருப்பம், அதில் தலையிடுறதுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் நீங்கள் என்ன பாதிக்காத வகையில் எந்த முடிவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க உங்கள் லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கிட்ட சொன்ன உடனே, அதில் நீங்களும் சம்மந்தப்பட்டிருக்கீங்க, அதனால தான் நான் உங்ககிட்ட பேச வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. உடனே ராதிகா, ம் சொல்லுங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு பாக்யா கிட்ட கேட்கும் பொழுது, ராதிகா நீங்கள் மயூரி உங்கள் அம்மா எல்லாருமே வந்துட்டு என் வீட்டில் சந்தோஷமாக கோபி கூட ஒன்றா இருந்துக்கங்க. நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். அதனால் நான் எழில் கூட எழில் வீட்டில் போய் தங்கி இருந்துக்கிறேன் அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. உடனே ராதிகா கேட்குறாங்க, என்ன பாக்யா சொல்கிறீங்க, நீங்கள் இந்த அளவுக்கு சுயமாக உழைச்சி முன்னேறி இந்த அளவுக்கு பேர் எடுத்திருக்கீங்கன்னா கோபி உங்கள் கூட ஒன்றா இருந்திருந்தாருன்னா நீங்கள் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்க முடியுமா? அதே மாதிரி தான் அவர் என் கூட வந்தாவே கண்டிப்பாக எனக்கும் டவுன் தான் அதில் வாழ்க்கையில். பேசிகிட்டு இருக்கும் பொழுதே கமலா சொல்கிறாங்க, பாக்யம்மா நீ எவ்வளவு சொன்னாலும் இந்த ராதிகா ஒரு பிடிவாதக்காரி, இப்படி ஒரு பிள்ளைய பெற்றதுக்கு எனக்கே கஷ்டமாக இருக்குது. ஏதாவது நல்லது கெட்டது சொன்னால் அதை கொஞ்சம் கூட காதில் வாங்கிக்கிறதே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ராதிகா சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் பேசாதீங்க, என்னோடய வாழ்க்கையை நீங்களே தான் ஒவ்வொரு முடிவும் எடுத்து எடுத்து தப்பான வழியில் தவறான பாதையில் எப்படியோ கொண்டுட்டு போய் என்னை இந்த நிலைமைக்கு நிற்க வச்சிருக்கிறது. இதுக்கும் மேலே உங்கள் பேச்ச கேட்குறதா நான் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே திடீர்னு கதவு தட்டுற சத்தம் கேட்குது. போய் திறந்து பார்க்குறாங்க ராதிகா. ராதிகாவோட அண்ணா அங்கே பாம்பேலேருந்து இங்கே ராதிகாவை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. உடனே பாக்யாவை பார்த்த உடனே அவர் பெயர் சந்துரு. சந்துரு சொல்கிறாரு, ஆ ராதிகா இவங்க யாரு அப்படின்னு கேட்குறாரு. உடனே கமலா சொல்கிறாங்க, இவர் தான் நம்ம மாப்பிள்ளையோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் பாக்யா அப்படின்னு சொன்ன உடனே சந்துரு சொல்கிறாரு, மேடம் நீங்கள் தானா? எப்படி தான் அந்த ஆளை இப்படி மறுபடியும் வீட்டுக்குள்ளே அனுமதிச்சு இந்த அளவுக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு ராதிகாவோட அண்ணா சந்துரு. உடனே பாக்யாவோ, என்னங்க பண்ணுறது, சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் நம்ம கூட இருக்கிறவங்களுக்காக சில விஷயங்களை நம்ம விட்டு கொடுத்து தான் போக வேண்டி இருக்கு. அப்படித்தான் என் மாமியார் ஈஸ்வரிக்கு வேண்டியும் என் பிள்ளைங்க இனியா மற்றும் செழியனுக்காகவும் தான் அவரை உள்ள வீட்டுக்குள்ளே விட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்குது, அது நல்லாகிற வரைக்கும் கொஞ்சம் ஒரு நாள் கொஞ்ச நாள் இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் விட்டுருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க நிரந்தரமாக அவரை ராதிகா கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு விடாமல் பிரித்து வைக்கிறாங்க என் அத்தை ஈஸ்வரி. அதனால தான் நான் ராதிகாவை இப்போ எடுத்திருக்கிற முடிவு தப்பு, நீங்கள் உறுதியாக கோபி கூட சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சந்துரு சொல்கிறாரு, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா, ராதிகா எடுத்திருக்கிற முடிவு சரியான முடிவு. இப்போ கூட பாருங்கள், பாம்பேயில் இவளோட திறமைக்கு தகுந்த மாதிரி ஒரு அருமையான வேலை கிடைச்சிருக்கு. அதனால் இங்கே மயூரியோட ஸ்கூல்லையும் எல்லாமே டிசி வாங்கிட்டு வக்கேட் பண்ணிவிட்டு நான் பாம்பேக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கேன். ஏன்னா கோபி மாதிரி ஆள்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நம்ம இறங்கி இறங்கி இப்படியே விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போனீங்கன்னா அவங்க மறுபடியும் தலை மேலே ஏறி உட்காந்துக்குவாங்க. ஏன்னா பெண்கள்னா அவங்க விளையாடுற பகடக்காயின்னு நினச்சிக்கிறாங்க. தேவை இருக்கும் பொழுது அவங்க கூட வாழ்ந்துட்டு தேவை இல்லைங்கும் பொழுது தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்தவங்களை தேடி போகிறது, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இங்கே ஒட்டிக்கிட்டு அவங்கள வேண்டான்னு சொல்லிட்டு போகிறது, என்ன இப்படி ஒரு பச்சோந்தித்தனமான புத்தி அந்த கோபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு சந்துரு. உடனே ராதிகாவும் சொல்கிறாங்க, அண்ணா எல்லாம் அவரை பற்றி தெரிஞ்சது தானே, திரும்பவும் ஏன் பேசி நம்ம எனர்ஜியை நம்ம வேஸ்ட் பண்ணிக்கணும், நம்ம எடுத்த முடிவில் ஸ்ட்ராங்காக இருந்துட்டு அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேறணுமோ அதுக்கான வழிகளை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. உடனே பாக்யா சந்துரு கிட்ட சொல்கிறாங்க, அண்ணா, நீங்கள் ஒரு தடவை ராதிகா எடுத்திருக்கிற முடிவு எனக்கு என்னமோ தப்புன்னு தோணுது. அவளுக்கு ஒரு இந்த ஒரு டைம் எப்படியாவது கோபியை ஒட்டுக்கா சேர்த்தி வாழ்ந்து சந்தோஷமாக கொஞ்ச நாள் வாழ சொல்லுங்கள், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சந்துரு கேட்குறாரு பாக்யா கிட்ட, ஏமா சரி அப்படியே அவள் கோபியை சேர்த்திக்கிறான்னு வை, அதுக்கப்புறம் அவங்களோட அம்மா ஈஸ்வரியும் உங்கள் பொண்ணு இனியா செழியன்னு அப்பா மேலே பாசம் இல்லாமல் அவரை வந்து பார்க்காம அப்படியே இருந்துடுவாங்களா? அப்படி அவங்க வந்துட்டு போனால் சந்தோஷம், அதை விட்டுட்டு அவங்க கூடவே இருக்கணும்னு நினச்சா அதுவும் கூட சந்தோஷம். ஆனால் அவங்க எல்லாருமே உன் கூடயும் சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, கோபி கூடவும் சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கும் ரெண்டுலுமே இருக்கணும்னு ஆசை, கோபிக்கும் ராதிகா கூடவும் இருக்கணும்னு ஆசை, அது கூடவே உங்கள் வீட்டில் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரு கூடவும் இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. இது என்னம்மா, யாரோ ஒருத்தங்களுக்கு ஒன்று தான் ஆசை இருக்கணும், எல்லாத்தையுமே எல்லா மனுஷங்களும் ஆசைப்படக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு சந்துரு சொல்கிறாரு. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அண்ணா எனக்கு புரியுதுண்ணா, இருந்தாலும் குழந்தை மயூரிக்காகவாவது ராதிகா எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கோபியை சேர்த்திக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இல்லைம்மா இல்லை, என் தங்கச்சி வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் நானும் எங்கள் அம்மாவும் எடுத்த முடிவு எல்லாமே தப்பாயிடுச்சு. இப்போ அவளாக எடுத்திருக்கிற முடிவு எனக்கும் சரின்னு தோணுது. அந்த பச்சோந்தி கோபியை இனிமேல் எங்கள் வீட்டுக்குள்ளே அனுமதிக்கிறதாவே இல்லை. உங்களால் நீங்கள் அவரை அனுமதித்து சந்தோஷமாக வாழ முடிஞ்சா வாழுங்க, இல்லைன்னா கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐம் சாரிமான்னு சொல்கிறாரு சந்துரு.